ரோஹிணி தேட்டரே பிளாஸ்ட் ஆக போகுது.
இல்ல, இன்னைக்கு என் பிறந்த நாள். எங்கள் அம்மா காலையிலே கோயிலுக்கு போடான்னுச்சு. நான் எதுக்கு கோயிலுக்கு போனோம்? கடவுள் இது இருக்காரு, அவர் பா அவள் தான் முகத்தை கடவுளை பார்க்கறது வந்துட்டோம், அவள் தான். படம் நல்லா இருக்குது, நல்லா இல்லைலாம் மெயினே கிடையாது. தலையை பார்த்தாலே போதும் நம்மளுக்கு, அவ்வளோதான் சீனு.
அதான் தீபாவளி பொங்கல் எல்லாமே எங்களுக்கு இன்னைக்கு தான்.
கத்துக்கடா. ஒரே வார்த்தை தானா, ஆயிரம் பேர் வந்தாலும் அஜித் ஆக முடியாது, தலை இல்ல நீனால தலையாக முடியாது. போதும் எங்க தலைக்கு வேற எதுவுமே வேணாண்ணா. இதெல்லாம் என் தம்பிங்க வருஷம் வருஷம் சொல்ற டைலாக் தான். இந்த வருஷம் என் தம்பி எனக்கு கூட்டினதானே, ஆனா எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன். ட்ரம்ஸ் கிரம்ஸ் எல்லாம் எல்லாமே எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன் ப்ரோ. எதுக்கு ப்ரோ மோளெல்லாம் இது பண்றீங்க? ஆனாலும் என் பசங்க கத்தணும், கத்துக்கடா.
அவார்ட் டசன்ட் மேட்டர், அஜித் குமாரே எங்களுக்கு அவார்ட் தான். அந்த நேம் இட்செல்ஃப் எங்களுக்கு அவார்ட் தான். வந்து ரொம்ப ஹைப் ஆகி இருக்கும் தலையை பார்க்கறதுக்கு.
கடவுளே அஜித்தே சொல்லாதன்னு சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் பா- எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, நீங்களும் கூட சொல்லிருக்கீங்க.
ஆமா, கடவுளே அஜித்தேன் வந்து அதர் ஃபோரம்ஸ்ல தான் அவர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காரு. அதர் அதர் ஃபங்க்ஷன்ஸ் அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ்ல சொன்னா அது ஆப்வியஸ்லி அவங்களுக்கு டிஸ்டர்ப், அது என்ன பர்பஸ்க்கு நடத்துறாங்கன்னே தெரியாம இருக்கு. பட் இது தலையோட தலையோட ஃபோரம்ல தலைக்கான ஒரு ஸ்பேஸ், இங்க சொல்றது அவ்வளோ இதா இருக்காது.
ட்ரெய்லர் டீசர்லாம் பாத்தீங்களா? சாங்ஸ் எப்படி இருக்கு?
அஃப்கோர்ஸ் ஸ்டைலெல்லாம் பங்கமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த கிளிப்ஸ் எல்லாம் வந்து அவரோட ஸ்டண்ட் எல்லாம் ஹேட்ஸ் ஆஃப் அவருக்கு. வந்துட்டு என்ன சொல்றது, அவர் இவ்வளோ எஃபர்ட் போட்டு ஃபேன்ஸ்க்காக பண்ணுறது, அவரோட மற்ற விஷயங்களையும் தாண்டி ஃபேன்ஸ்க்காக இவ்வளோ கொடுக்கறது கண்டிப்பாக வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான்.
மியூசிக் எப்படி இருக்கு? எப்படி எக்ஸ்பெக்டேஷனோட?
எஸ், அஃப்கோர்ஸ் சவதிகா சாங்லாம் நல்ல வைபாக இருந்துச்சு. உள்ளே போனால் தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
பத்மபூஷனுக்கு அப்புறமா இப்படி ஒரு படம் வந்திருக்கு, ஒரு ரசிகை எப்படி ஃபீல் பண்றீங்க அவருக்கு பத்மபூஷன்?
அ- அ- அதுதான் அவருக்கு வந்துட்டு அந்த அவார்ட் மட்டும் அவர் டிசர்விங் கிடையாது. அவர் வந்து நிறைய இன்னும் அவார்ட்ஸ் டிசர்விங். அஜித்குமார் வேர்டே எங்களுக்கு அவார்டு தாங்க. அந்த மாதிரி அவர் போட்டோம், why not?
ரேஸுக்கு போக போறேன்றாரு கொஞ்ச நாள்ல.
அவர் ஏன் அவருக்கு பிடிச்சது அவர் பண்றாரு, அவ்வளவுதான்.
ஓகே மேடம், பேர் பேர் பேர்
ஐஸ்வர்யா, thank you.
அஜித்குமார் கடவுளே அஜித் கடவுளே அஜித் கடவுளே கடவுளே அஜித் அஜித் கடவுளே
கடவுளே அஜித் அஜித் கடவுளே கடவுளே அஜித்
அஜித் உயிரே அஜித் கடவுளே அஜித் அஜித் வாழ்க அஜித் கடவுளே அஜித் அஜித் கடவுளே அஜித் கடவுளே அஜித் கடவுளே கடவுளே அஜித் கடவுளே அஜித் கடவுளே அஜித் அஜித் கடவுளே அஜித் கடவுளே கடவுளே.
மனித கடவுள் அஜித்குமார், மக்கள் புருஷன் அஜித்குமார், இந்தியா பிரைட் அஜித்குமார், ஆசை நாயகன் அஜித்குமார், காதல் மன்னன் அஜித்குமார், எங்கள் அண்ணன் அஜித்குமார், உயிர் அண்ணன்.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி வாங்க மேடம்.
கடவுளே அஜித், கடவுளே அஜித், கடவுளே கடவுளே அஜித், கடவுளே அஜித், அஜித் கடவுளே அஜித், கடவுளே கடவுளே அஜித், அஜித் கடவுளே கடவுளே அஜித், அஜித் கடவுளே அஜித் கடவுளே கடவுளே அஜித், அஜித் கடவுளே கடவுளே அஜித்.
நான் எல்லா இன்டர்வியூ ஒரே தான் சொல்கிறேன். நாங்கள் வந்து பத்துக்கு வரல, தலையை தரிசனம் பார்க்க தான் வந்திருக்கோம். தலையை தரிசனத்தில் பார்த்தோம், அவ்வளோதான். நாங்களாம் பிளாஸ்ட் கொடுக்குறோம். இன்னைக்கு ரோஹிணி தேட்டரே பிளாஸ்ட் ஆக போகுது.
இல்ல, இன்னைக்கு என் பிறந்த நாள்.
எங்கள் அம்மா காலையிலே கோயிலுக்கு போடான்ச்சு. நான் எது கோயிலுக்கு போனோம்? கடவுள் ஏதோ இருக்காரு, அவர் பா அவள் தான் முகதை கடவுளை பார்க்கறது வந்துட்டோம், அவள் தான். தலையை வந்து டான்ஸ் ஆடணும், நிற்கணும், படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைலாம் மெயினே கிடையாது. தலையை பார்த்தாலே போதும் நம்மளுக்கு, அவ்வளோதான் சீனு. நான் ஒன்று இந்த லைக்ரா ப்ரொடக்ஷன் மட்டும் அவன் யாருன்னு தெரியல, அவன் மட்டும் கையில் மாட்டானா அவன் மட்டும் சூற விட்டுறணும், அவன் தான்.
ஆமா, நியூ இயர் அதுமா ஐயோ ஐயோ குத்தானுங்க பாரு.
அப்பயே பார்த்துட்டு போயிட வேண்டிய படம் லைக்ரா
யார் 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 யாரு?
லைக்ரா லைக்ரா.
ப்ரொடக்ஷன்.
ஆ, லைக்கா ப்ரொடக்ஷனா?
ஆ இல்லை பொங்கல் அன்றைக்கே ஜாலியாக தலை பொங்கல் ஆகலான்னு பார்த்தா முக கதியாக்கி விட்டானுங்க இதில்.
ஆ, என்னாச்சு?
ஆனா இன்னைக்கு தான் எங்களுக்கு தீபாவளி பொங்கல் எல்லாமே.
எல்லாமே இன்னைக்கு தான்,
அதை அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அதான் தீபாவளி பொங்கல் எல்லாமே எங்களுக்கு இன்னைக்கு தான்.
எல்லாமே இன்னைக்கு தான்.
இன்னைக்கு அவரை பார்க்குறோம், தரிசனத்தை வாங்குறோம். படம் நல்லா இருக்குதோ அதெல்லாம் செகண்டு. நாங்கள் படத்தை பார்த்துட்டு
அந்த போலீஸ்லாம் மொத்தமே இருக்கிறாங்க
நீங்க தலக்கா, அதாவது கடவுளே கடவுளேன்றீங்க, அவரே சொல்லிருக்காரு கடவுளேன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிருக்காரு. திருப்பி திருப்பி ஏன் சொல்றீங்க?
தலை. அதுதான் தலை, தலை கடவுளே சொல்ல வேணான்றாரு பார்த்தீங்களா, அதுதான் தலை பெருந்தன்மை.
அப்ப அவர் வார்த்தை நீங்க மதிக்கலையா?
மதிக்கலன்னு இல்லை, அவர் வேணாம் சொல்றாரு, ஆனா நம்மளால விட முடியல, அவ்வளவுதான்.
இல்ல, வேணாம்னு சொல்ற வார்த்தை ஏன் சொல்றீங்க?
ஒரு <laughs>
பேசுறான்.
சொல்லு, வேணாம்னு சொல்ற வார்த்தை ஏன் திரும்ப திரும்ப சொல்றீங்க?
ஒரே வார்த்தை தான். அவர் வந்து அவர் பக்கம் சொல்றாரு, வாணா என்ன இப்படி கூப்பிடாதீங்க அப்படின்னு பழகிடுச்சு. ஆனா நாங்க வந்து ரசிகராக இருந்ததால நாங்கள் விட முடியல எங்களால. நாங்கள் வந்து இப்படினும் கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். எவ்வளவோ வந்து நீ ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கீங்க, அதெல்லாம் வந்து முதல்ல அவ்வளோ கத்தின்னு இருந்தாங்க. இப்போ இப்போ நீங்கள் பாருங்க, எல்லாம் கம்மியாயிட்டு இருக்கும். இப்போலாம் வந்து தலை ஃபோட்டோவை பார்த்தா மட்டும் தான் கத்துறானுங்க, வேறு எதை பார்த்தாலும் கத்துறது இல்லை. அதெல்லாம் டீசெண்டாக ஆகிட்டானுங்க பசங்க.
இல்ல, ஒருத்தன் ஒரு ஒரு ஒருத்தர் நீங்க உங்க உங்க தலையை ரசிக்கிறீங்க அப்படின்னா அவர் வேணாம்னு சொல்ற வார்த்தையை நீங்க பண்ணக்கூடாது.
கரெக்டு தானா? அவர் வேணான்னு சொன்ன வார்த்தையை நாங்கள் இது யூஸ் பண்ணக்கூடாது. யாடா கூப்பிட்றா? அவர் வேணான்னு சொன்ன அதான் சொல்கிறேன், அவருக்காக நாங்கள் அவ்வளோவா வந்து எதுவுமே நாங்கள் பண்ணல. அவர் வந்து எதுவுமே பண்ணல. அவர் வந்து வராரு, அவர் வேலையை அவர் பார்க்குறாரு, அவள் தான். அதனால தான் எங்களை கடவுள்னு சொல்கிறது, கடவுள் அஜித்தேன்னு கூப்பிடுறது நாங்களாம். ஆனால் வந்து அவர் கூப்பிடக்கூடாது அப்படின்னு இப்போ மு முன்னே இருந்ததை விட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆயிடுச்சு. பசங்க வந்து அவ்வளோவா கத்துறதே கிடையாது பொது இடத்துலலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ரீல்ஸ்லாம் கத் முன்னெல்லாம் பார்த்துருப்பீங்க கத்துறான் கத்துறான்னு. இப்போலாம் யாருமே கத்துறதே கிடையாது. காரணம் அவர் ஒரு தான் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி கத்தாதீங்க அப்படின்ட்டு. ஆனால் ஆனால் என்னன்னைக்குமே பட்டோன்னா தலைக்கு தலை தான் தொட்டோம்னா அவர் தான் அது மாதிரி கொடுப்போம்.